அனைவருக்கும் வணக்கம். நடக்கவிருக்கின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜூலை பத்தாம் தேதி நடக்கவிருக்கு. இதில் வந்து எல்லா கட்சி சார்பாக அவங்கவுங்க அவங்க கட்சி வேட்பாளர்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளுமே தங்கள் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திட்டாங்க. அதை திமுக அன்னியூர் சிவா அப்படிங்கிறவங்கள அதி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பாஜக சார்பில் கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து வேட்பாளராக அறிமுகப்படுத்தியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேணாம், முதல்ல திமுகவுக்கு அடுத்த முடியாக சித்த மருத்துவர் தங்கை அபிநவா அபிநயாவை நேற்றே வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. இந்த மாதிரி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கள நிலவரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, நாம் தமிழர் கட்சி இதை எப்படி எதிர்கொள்ள போகுது, நாம் தமிழர் கட்சி அங்கே உள்ள ஒன்றியங்கள் வாரியாக எப்படி பொறுப்பாளர்களை வந்து நியமித்து எப்படி அந்த களப்பணி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி அண்ணன் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. கிழக்கு ஒன்றியத்தை பொறுத்தவரையில் அந்த இப்போ அவர் அந்த ஒன்றிய சார்பாக போட்டிருக்கக்கூடிய இந்த பொறுப்பாளர்கள்லாம் எதிர்காலத்தோட தமிழ்நாடோட அமைச்சராக வரக்கூடியவர்களை தான் செலக்ட் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு கள நிலவரங்களை வந்து எல்லாமே சேகரித்து மிக அருமையான முறையில் வேலை செய்யக்கூடிய சிறப்பான ஒரு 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 வேலை செய்யக்கூடிய நம்ம அண்ணன்களையும் தங்கைகளையும் அண்ணன் வந்து இந்த களத்தில் இப்போ இறக்கியிருக்காரு. கிழக்கு ஒன்றியத்தை பொறுத்தவரையில் அண்ணன் கல்வியாளர் ஹிமாயின் அவர்களை வந்து போட்டிருக்காரு. மேற்கு ஒன்றியத்தை பொறுத்தவரையில் அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்களையும் போட்டிருக்காரு. வடக்கு ஒன்றியத்தை பொ பொறுத்தவரையில் அண்ணன் சாயல்ராம் அவர்களையும், மத்திய ஒன்றியத்தை பொறுத்தவரை அண்ணன் இசை மதிவாணன் அவர்களையும், பேரூர் பகுதியில் வந்து சீதாலட்சுமி அக்கா அவர்களையும், காணை மத்திய ஒன்றியத்தில் கோவை கார்த்திகா அவர்களையும், காணை தெற்கு ஒன்றியத்தில் காளியம்மா அவர்களையும், கோவையூர் மேற்கு ஒன்றியத்தில் சுனந்தா தாமரை செல்வம் அவர்கள் வே வேலை செய்யக்கூடியவர்களை நான் வந்து அண்ணன் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஒரு சிறப்பான ஒரு இதாக பார்க்கப்படுது இது. நம்ம வந்து தேர்தல் காலத்தை நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேணாம், பச்சை தண்ணியை குடிச்சிட்டே பத்து நாளைக்கு வேலை பார்ப்போம். நம்ம வேலைகளுக்காக வந்து ஒரு ஒரு அந்த அங்கே உள்ள மக்களுக்கு வந்து இப்போ ஈரோடு இடைத்தேர்தலே பார்த்தீங்கன்னா மக்களை கண்ணிலே கொண்டாந்து காட்டவே இல்லை. நாம் தமிழருக்கு வேட்பாளர் வேட்பாளர் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு களப்பணி போகும்போது வே மக்களை பார்க்கவே முடியாது. பஸ்ஸு, காரு, லாரி இது மாதிரி எடுத்துக்கொண்ட ஒரு மண்டபம் ஏதாவது இடத்துல சுற்றுலா மாதிரி வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறது, மண்டபத்தில் வச்சு அடைச்சி வச்சுருது, மூணு வேளை சாப்பாடு போடுறது, அவங்களுக்கு ஒரு பத்து நாளும் ஒரே திருவிழாவை தான் நடத்துகிற மாதிரி அது வெளியிலே விடாமல் இந்த வாக்குகளை எப்படி வந்து அவங்கள மடைமாற்றி ஏமாற்றி வாங்குறதுங்கிறதுல தீவிரமாக திமுகவும் அதிமுக அதிமுகவும் பாஜகவுமே சேர்ந்துமே செயல்படுவாங்க. நம்ம இருக்கிறாங்க இல்லை, நம்ம வேலைகளுக்கு அந்த தொகுதி வாரியாக நம்ம போகிறது, ஒன்றிய வாரியாக அங்கே போகிறது, அங்கே உள்ள சூழல் எப்படி புற சூழலை நம்ம வந்து ஆய்வு பண்ணுறது, புற புற சூழலை நம்ம ஆய்வு புற சூழல்னா அங்கே வந்து என்ன மாதிரி வசதிகள், இத்தனை வருஷமாக சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க அந்த தொகுதியில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறது, அது சம்மந்தமாக கூட்டங்களை போட்டு பேசுகிறது எல்லாமே நம்ம வந்து அந்த மாதிரி தகவலை சேகரித்து நம்ம பேசிகிட்டே இருக்க தான் பண்ணுவோம். இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது போக இப்போ தேர் இப்போ அங்கே என்ன நடந்துக்கிட்டுன்னா, இப்போ இந்த கொடிக்கம்பங்களை கொடிகளை வந்து தேர்தல் அகற்ற பணியில் வந்து எல்லாரும் ஈடுபட்டிருக்காங்க. அங்கே உள்ள தே அந்த ஏற்கனவே ஓட்டு சதவீதத்தை அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கிறிஸ்தவர்களோட வாக்கு வந்து கிட்டத்தட்ட பதிமூணு சதவீத வாக்குகள் இருக்கான் வாக்குகள் இருக்குது. அதை வந்து திமுக வந்து அதை திரு முழுமையாக எடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு இதில் அவங்க ஒரு வேலை செய்கிறாங்க. வன்னியர் வாக்குகளை குறிவைத்து அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து அவர்கள் வந்து இறங்குறாரு. ஏற்கனவே அதிமுகவும் திமுகவுக்கும் ஓட்டு சதவீதத்தில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு ஒன்பதாயிரம் வாக்குக்குள்ளதான் வித்தியாசத்துல வந்து அதிமுக வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. அவங்களும் இதை இந்த தோல்வியில வெற்றி பெறறதுக்கான முழு முயற்சியையும் அதிமுகவும் இதில் செயல்படும். ஒரு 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 ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழலை வந்து இந்த இடைத்தேர்தல் நமக்கு ஏற்படுத்தும். நம்ம எல்லா சூழ்நிலையும் முறியடித்து நாம் தமிழர் கட்சியை நம்ம வந்து மாநில கட்சியாக இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். இன்னைக்கு இதை வந்து எல்லாரும் நம்மளை இப்போ அதிமுக திமுக பாஜக இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அங்கே என்ன பண்ணுறாங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, வெற்றி பெறுறாங்க, உங்களோட வாக்கு சதவீதம் எப்படி இருக்குன்னு கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு பார்க்குற மாதிரி இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எவ்வளோ வீரியமாக வேலை செஞ்சு மக்கள் மனதில் போய் இடம் பிடித்து மக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவங்க அறியாமையில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் என்னங்கிறத அவங்கள புரிய வச்சு நம்மளோட பொருளாதாரமாக தான் மக் நம்ம கட்டக்கூடிய வரிப்பணம் நமக்கு சரியாக செயல்படுங்கிறத மக்கள் மனதில் கொண்டு சேர்த்து அதை சிறப்பான முறையை சரி கருத்தியலாக மக்களை நம்ம எதிர்கொண்டு வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயமும் நமக்கு இருக்குது. அதுக்கான வேலையை எல்லா நம்ம எல்லா இடத்துலையும் சார்ந்தவங்க நம்ம எல்லா தமிழா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே நம்ம களத்துல இருந்து சிறப்பான முறையில் வேலை செஞ்சு தங்கை அபிநயா அவர்களை வெற்றி பெற செஞ்சு ஒரு இந்த இடைத்தேர்தலை முதல் வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. அதை நம்ம செய்வோம். நன்றி.